தமிழக அரசியல்ல பாஜக அதிமுக அப்படின்னு பல முறை கட்சி மாறின மைத்ரேயன் திமுகவில் இணைஞ்சிருக்காரு. அதிமுகவில இருந்து விலகி திமுகவில் இணைஞ்சதுக்கான காரணம் என்னன்னு அவரை விளக்கம் கொடுத்திருக்காரு. அதை பத்தி இந்த பதிவுல நாம விரிவா பார்க்கலாம். சென்னையை சேர்ந்த பிரபல புற்றுநோய் சிகிச்சை நிபுணர் டாக்டர் வி மைத்ரேயன். இவர் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு பாஜகவில் இணைஞ்சாரு. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் அக்கட்சியில பயணிச்சாரு. இதுக்கப்புறமா மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவோட தலைமையை ஏற்று அதிமுகவில் இணைஞ்சாரு. ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டுல அதிமுக சார்பில் மாநிலங்களவை எம்பியா தேர்வு செய்யப்பட்டாரு. தொடர்ச்சியா மூன்று முறை எம்பியா இருந்தாரு. ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறமா அதிமுகவுல உட்கட்சி மோதல் ஏற்பட்டுச்சு. ஓ பன்னீர்செல்வத்தை சந்திச்சதுக்காக மைத்ரேயன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டாரு. இதுக்கப்புறமா அவர் ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளராக இருந்து வந்தார். இதுக்கப்புறமா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி டெல்லியில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்துல அக்கட்சியோட தேசிய பொதுச் செயலாளர் அருண் சிங், தேசிய செயலாளர் சி டி ரவி, செய்தி தொடர்பாளர் ஜாபர் இஸ்லாம் ஆகியோர் முன்னிலையில மைத்ரேயன் பாஜகவுல மறுபடியும் இணைஞ்சாரு. இதுக்கப்புறமா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை மைத்ரேயன் சந்திச்சு பேசினாரு. இந்த சந்திப்பின் போது எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில மைத்ரேயன் மறுபடியுமே அதிமுகவுல இணைஞ்சிட்டாரு. இந்த நிலையில அதிமுக முன்னாள் எம்பி மைத்ரேயன் சென்னை அண்ணா அறிவாலயத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில திமுகவுல தன்னை இணைச்சுக்கிட்டாரு. பின்னர் மைத்ரேயனுக்கு திமுக உறுப்பினர் அட்டையை முதலமைச்சர் வந்து வழங்கினாரு. அதுக்கப்புறமா மைத்ரேயனுக்கு மு க ஸ்டாலின் மற்றும் திமுக நிர்வாகிகள் வாழ்த்து தெரிவிச்சாங்க. பாஜகவோட அதிமுக கூட்டணி அமைச்சதால மைத்ரேயன் இந்த முடிவை எடுத்ததா கூறப்பட்டுச்சு. திமுகவில் இணைஞ்சதை தொடர்ந்து அண்ணா அறிவாலயத்துல செய்தியாளர்களை சந்திச்சாரு மைத்ரேயன். அப்போ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில மிகப்பெரிய முன்னேறிய மாநிலமா தமிழ்நாடு இருக்குது. கல்வி, சமுதாய முன்னேற்றம், தனிநபர் வருமானம், பொருளாதார முன்னேற்றம் அப்படின்னு அனைத்து துறைகளிலேயுமே முன்னணி மாநிலமா இருப்பது மத்திய அரசு அறிக்கையில தெளிவா இருக்குதுன்னு சொன்னாரு. கருணாநிதியோட மாநில சுயாட்சி முழக்கத்தை இந்தியாவின் அனைத்து மாநிலங்களையும் ஒருங்கிணைத்து முதல்வர் ஸ்டாலின் செயல்பட்டு வராரு. இதனால ஸ்டாலினோட சிப்பாயா திமுகவுல இணைஞ்சிருக்கேன் அப்படின்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் வெற்றி என்பது நிர்ணயிக்கப்பட்டுடுச்சு. இந்த ஆண்டு மட்டுமில்ல, அடுத்த ஆண்டும் ஸ்டாலின் தான் சுதந்திர தினத்தன்று கோட்டையில கொடியேற்றுவார் அப்படின்னும் தெரிவிச்சாரு. அதிமுகவின் போக்கு சரியா இல்ல. பாஜகவோட எடப்பாடி பழனிசாமி கூட்டணி அமைச்சிருக்காரு. கூட்டணி ஆட்சி குறைந்தபட்ச செயல் திட்டம் அப்படின்னு அமித்ஷா கூறியிருக்காரு. அதிமுகவுல பல்வேறு குழப்பங்கள் இருக்குது. ஒரு சிலர் திட்டமிட்டு கட்சியை கைப்பிடியில வச்சிருக்காங்க.
என்ன பயன்படுத்தி கொள்ளாததால அதிமுகவில இருந்து விலகிட்டேன்னு சொன்னாரு. காசு கொடுத்து கூட்டி வரப்பட்ட கூட்டத்தை கண்டு தன்னை ஒரு எம்ஜிஆர் போலவும் அம்மையார் ஜெயலலிதா போலவும் நினைச்சுக்கிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இதுக்கு ஒரே ஒரு உதாரணம், உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது அப்படின்னு சாடினாரு. திராவிட கட்சிகளை பொறுத்த வரைக்கும் கூட்டணியை முடிவு செய்வது அவர்களாகத்தான் இருப்பாங்க. ஆனா அதிமுக கூட்டணியை முடிவு செய்யும் சுவிட்ச் டெல்லியில இருக்கு. டெல்லிக்கு அதிமுக தலைமை கட்டுப்படுது. அதிமுக ஆட்சிக்கு வந்தா பாஜகவோட பங்கு குறித்து மக்கள் யோசிப்பாங்க. திமுக ஆட்சி தொடர்வதற்கு தான் மக்கள் வாக்களிப்பாங்க. இருநூறு தொகுதிகளுக்கு மேல வெற்றி பெறும் அப்படின்னு தெரிவிச்சாரு. முன்னாள் எம்பியாவும் அதிமுகவுல முக்கிய தலைவர்களில் ஒருவராகவும் இருந்தவர் மைத்ரேயன். இப்போ திமுகவில் இணைஞ்சது அரசியல் வட்டாரங்கள்ல பரபரப்பா பேசப்பட்டுட்டு வருது.